அன்பு நண்பர்கள்லாம் இனிய வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கெப்பாசிட்டி பற்றி தான். அதாவது ஃபேனு, அடுத்து இந்த மோட்டர் சம்மந்தமானது, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுவோம். கெப்பாசிட்டின்னு சொல்லக்கூடிய கண்டன்சர் சொல்லுவோம் இல்லையா, நம்ம இந்த மாதிரி இருக்கிறத இதை பற்றி தான். இப்போ இது வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இப்போ ஃபேன்னா வந்து 2.5 Mfd தான் போட்டிருப்பாங்க. கம்பெனிக்காரங்க பார்த்தீங்கன்னா 2 Mfd தான் போட்டிருப்பாங்க. எம்எஃப்டினா மைக்ரோ பேரட்னு இருக்கும். கெப்பாசிட்டியோட அளவு பார்த்தீங்கன்னா இப்போ இது 2.50ன்னு இருக்குது பாருங்கள், 5, அதாவது வந்து 2.5ன்னு அர்த்தம். ஸோ கம்பெனி ஃபேனில் பார்த்தீங்கன்னா 2 தான் போட்டிருப்பாங்க, 2.5 அதிகபட்சமாக. நம்ம என்ன பண்ணோம், லோ வோல்டேஜ் இருக்கிற இடத்துல என்ன பண்ணலாம், ஒரு 3 Mfd வரைக்கும் போடலாம், 3 அல்லது 3.25 வரைக்கும் போடலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணோம்னா 2 கண்டன்சரை வச்சு ஓட்டுவோம். சரி, சில இடத்துல பார்த்தீங்கன்னா 2 கண்டன்சரை வச்சு ஃபேனை ஓட்டுவோம். அது வந்து லோ வோல்டேஜ் இருக்கிற இடத்துல பிரச்சனை இருந்திருக்காது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா அது வீணாவாக தான் பார்க்கும், ஃபேனை வந்து வீணாக்கிடும். அடுத்தது கிரைண்டரை பார்த்தீங்கன்னா ஒரு 8 Mfd போட்டிருப்பாங்க. இப்போ இது வந்து ஒரு வெட் கிரைண்டரோட இது மாவு அரைக்கூடியது. நம்ம வீட்டில் வந்து தோசை மாவு அரைப்போம் இல்லையா, அந்த கிரைண்டரோட மோட்ரு இது. இப்போ இது என்ன ஆகணும்னா அந்த இந்த மாதிரி 2 கெப்பாசிட்டி வைக்கிறது. அடுத்து இதுக்கு 8 MFDனா என்ன பண்ணுவாங்க, 2 8 Mfd வச்சுருவாங்க. அந்த மாதிரி வச்சாங்கன்னா வேகம் ஓடுன்னு சொல்லி சில பேர் செஞ்சுருவாங்க. பார்த்தீங்கன்னா என்ன ஆகுன்னு பாருங்கள், இந்த மாதிரி வந்து காயில் வந்து தீஞ்சு போயிடும். இந்த கெப்பாசிட்டி வச்சதுனால பாருங்கள், உள்பக்கம் தீஞ்சு போச்சு பாருங்கள், ஸ்டார்டிங் காயில் தனியாக தீஞ்சு போச்சு பாருங்கள். இப்போ இது என்ன ஆகுன்னா மோட்ரு வந்து தள்ளி விட்டால் ஓடும். இப்போவும் இது வந்து ஃபிட் பண்ணி ஓட்டலாம், தள்ளி விட்டால் ஓடும். இந்த ஸ்டார்டிங் காயில் வந்து தள்ளி விட்றதுக்கு தான். இப்போ இது வந்து மோட்டர் போட்டு ஓட்டினா ஓடும், ஓடிட்டு இருந்து தான் சொல்லுவாங்க. தள்ளி விட்டால் ஓடுது, கரண்ட் அடிக்குது. ஆனால் இப்போ இது வந்து கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷீட் பாருங்கள், மின்னல் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு இந்த கம்பி வந்து வெளியே இரும்பு கோரில் தொட்டிச்சு, அதனால் வந்து கரண்ட் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் மோட்டர் ஓடும், ஓடிட்டு இருக்கும். ஆனால் மோட்டர் ஓடுது, ஆனால் கரண்ட் அடிக்குதுன்னு தான் சொல்லுவாங்க பிரச்சனை. ஆனால் கழட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் பிரச்சனையை. அதாவது அதிகமான கெப்பாசிட்டி வச்சா இப்படி தான் ஆகும். கெப்பாசிட்டி வந்து ஒரு அளவுன்னு இருக்குது, அளவு இவ்வளோ தான் வைக்கணுன்றது கணக்கு அந்தந்த மோட்டருக்கு ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ இது கிரைண்டர் மோட்டர்ன்றதுனால வெட் கிரைண்டருக்கு 8, சிலதுக்கு 10 வைப்பாங்க. இந்த 8 MFDன்றதை ஒரு 9 வைக்கலாம் அல்லது 10 வைக்கலாம். அதுக்கு மேலே போச்சுன்னா இந்த மாதிரி தீயை தான் பார்க்கும். 2 கெப்பாசிட்டி வச்சு இணைக்கிறது, இந்த மாதிரி குறுக்கு ஐடியாலாம் பண்ணி பார்ப்பாங்க. சிலர் அரைக்குறையாக தெரியாததுனால, அவங்க தெரியாததுனால செய்யறது எப்படின்னா கண்டன்சர் வச்சா ஸ்பீடு ஓடுன்ற நினைப்பில் வச்சுடுறது. ஆனால் வந்து கண்டன்சரை ஸ்பீடை கூட்டணும்னா என்ன பண்ணணும்னா, இதில் இருக்கிற 8 MFDன்னு வைங்க, இந்த 8 Mfd கண்டன்சர் 8 Mfd இருக்குதான்றது செக் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் செக் பண்ணுறது தேவையே இல்லை, எடுத்து கிடச்சிட்டு புது கண்டன்சர் தான் 8 MFDயில் போடணும். அதுக்கு பதிலாக 2 கண்டன்சர் இணைக்கிறது, இல்லை 8 இருக்கிறதுக்கு பதிலாக 10, 15, 20 வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சேர்த்து வச்சாலும் அந்த மோட்டர் வந்து தீஞ்சி இந்த மாதிரி தான் தீஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸ்டார்டிங் ஆயில் போயிடுச்சு பாருங்கள்.
அதனால் வந்து ரெண்டு கெப்பாசிட்டி இணைக்கிறத வந்து தவிர்த்துடணும். இப்போ நம்ம ஃபேனில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தவற நிறைய பேர் செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. எங்கிட்ட காயில் கட்ட வரும் பார்ப்போம். என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு கண்டன்சர் இணைச்சிருவாங்க. அதாவது ரெண்டு வச்சா ஸ்பீடு ஓடுன்னு சொல்லி சில அரை குறையாக வேலை தெரிஞ்சவங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு போடுவாங்க. தெரியாதவங்களாம் செய்து வீணாக்கிடுவாங்க. அடுத்தது நீங்களே வச்சு பார்த்துருவாங்க. கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா சிலர் அவங்களே வச்சு பார்த்துருவாங்க. ரெண்டு கண்டன்சரை வச்சா வேகம் ஓடும் அப்படின்ற கணக்கில் வச்சுருவாங்க. ரெண்டு வைக்கக்கூடாதுன்றதான் கெப்பாசிட்டிக்கு ஒரு அளவை நிர்ணயிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு ஃபேனுக்கும் ஒரு மோட்டருக்கும் சம்மந்தப்பட்ட எல்லா கெப்பாசிட்டி இணைக்கிற எல்லா பொருளுக்குமே வந்து ஒரு நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. இவ்வளோ தான் வைக்கணுன்றதை அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி கரெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க இன்ஜினியரிங் மெத்தடில். அதுக்கு மேலே வச்சோம்னா வந்து அது வீணாக தான் போகும், காயில் வந்து தீஞ்சு போகும். இப்போ காட்டின மாதிரி இந்த கிரைண்டர் மோட்டர் காட்டினோம் இல்லையா, அது மாதிரி தீயறதுக்கான வாய்ப்பை தான் ஏற்படுத்தும். அதனால் வந்து இந்த கெப்பாசிட்டி வந்து கூட்டி வைக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணும்னா, இப்போ இதில் ஃபேன்னா வந்து 2.5, அதுக்கு மேலே வைக்கணும்னா ஒரு 3 Mfd, இந்த மாதிரி 3 Mfd நம்ம இந்த மைக்ரோ பேரட்னு போட்டிருப்பாங்க, Mfd அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 3 Mfd சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் வந்து சேர்த்திங்கன்னா ரெண்டு கெப்பாசிட்டி இருந்துச்சிங்கன்னா என்ன ஆகும், இதில் ஒரு 2 Mfd இருக்குதா, ஒரு 1.5 Mfd இருக்குதா வச்சுக்குவோம். இப்போ இதில் இருந்தது பழசு வந்து 1.5 Mfd இருக்குதா வச்சுக்குவோம். இப்போ நீங்கள் ரெண்டாவது ஒரு புது கண்டன்சர் கூட சேர்ப்பீங்க, ஸ்பீடு ஓடுன்னு சொல்லி ரெண்டு கெப்பாசிட்டி இணைச்சிருப்பீங்க. இணைச்சிங்கன்னா என்ன ஆகுன்னா அது உள்பக்கம் இருக்கிற காயிலை வந்து வீணாக்கிடும், ஸ்டார்டிங் காயிலை வீணாக்கிடும். அதாவது இந்த மாதிரி ஃபேன் கோர் இந்த உள்ளே வந்து இது மாதிரி தான் இருக்கும் காயில். இப்போ இது வெளி பக்கம் பார்த்தீங்கன்னா ரன்னிங் காயில், ஸ்டார்டிங் காயில் இது. இந்த கெப்பாசிட்டி வழியாக கரண்ட்டு இதுக்கு போகும். இந்த காயில் வந்து உட்காந்துடும், தீஞ்சு போயிடும். அதனால் வந்து ஃபேனை வந்து தேவையில்லாமல் வீணாக்காதீங்க. அதனால் அதோட அளவு என்னன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அதோட அளவே பார்த்து புதுசாக போட்டுங்க. இல்லைன்னா ஒரு 10% கூட்டி போட்டு ஓட்டிக்கலாம். இது தற்காலிக யூஸுக்கு தான். அதாவது கரண்ட்டு லோ வோல்டேஜ் இருக்கிற இடத்துல மட்டும்தான் அது யூஸ் ஆகும். நீங்கள் வந்து 1க்கு 2 வைக்கிறது, இந்த மாதிரி கூட Mfd சேர்த்து வைக்கிறதுலாம் வந்து உங்கள் ஃபேனை வீணாக்கிடும். அதாவது கெப்பாசிட்டர் இணைக்கக்கூடிய எந்த ஒரு மோட்டர் சம்மந்தப்பட்டதுலையும் இந்த மாதிரி கூடுதலாக வச்சு வீணாக்காமல் இருந்ததை புதுசாக மாற்றிங்க, அதுதான் நல்லது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோவுக்கு புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.